இல்லை, அதாவது சொல்ல வேண்டாம்னு சொன்னாலும் சொல்லுமா? ஆமாம் சொல்லுவேன். என்ன மேம், நீங்கள் தான் அவங்க உள்ளே போவாங்கன்னு கவுண்ட் டவுன் போட்டீங்க, இப்போது போக்சோன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஆன் சொல்கிறீங்க நத்திங் வாஸ். அப்படியா? ஒன்றும் நடக்கலையா சார்? சந்தோஷம். ஒன்றும் நடக்கலைன்னா நீ வந்து செய் வா. என்ன நீ என்ன மயிர் பிடுங்கவா இருக்க? வந்து பண்ணு. ஆ, நீ என்ன மயிர் பிடுங்கிட்டு இருக்க? நாங்கெல்லாம் பிடுங்கிக்கிட்டு இருக்கோம். நீ எவன் மயிரை சிரைக்க போன? ஆ ஏண்டி எவன் மயிரடி சிரைக்க போன? வந்து பண்ண வேண்டியதானே. நாங்களே எல்லாம் செய்வோம், நொட்டுவோம். அடுத்தவன் பெ பெற பிள்ளைக்கு நீ பேர் வைக்கிறதுக்கு வருவியா? ஆ, மூஞ்சி மொகர கட்டையும் பாரு. ஸோ மக்களே, என்ன விஷயம் நடந்திருக்குன்னா, இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் இது நாம் சம்பந்தப்பட்ட வழக்கு கிடையாது. இது பாதிக்கப்பட்ட ஒரு பெண். ஸோ மக்களே, என்ன விஷயம் நடந்திருக்குன்னா, இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் இது நாம் சம்பந்தப்பட்ட வழக்கு கிடையாது. இது பாதிக்கப்பட்ட ஒரு பெண் பெண் குழந்தையோட தாய் தகப்பனார் பேரண்ட்ஸ் எடுத்த லீகல் ஸ்டெப். ஏன்னா ஏ இப்போ இவங்க அண்டர் கிரவுண்டில் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் இங்கே வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகாது. நான் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன், சரியா? ஆனால் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கிடுகிடுன்னு ஓடி போய் எல்லா ஆதாரத்தையும் அழிச்சிருவாங்க. ஆனால் ஒன்று, ஏற்கனவே காவல்துறை இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தெளிவாக வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, சரியா? அதனால் நமக்கு ஒன் எந்த விதமான ஒரு த இதுவும் வே பயம் தேவையில்லை, சரியா? சட்டம் தன் கடமையை சிறப்பாகவே செய்து கொண்டிருக்கிறது. என்னடா புரோக்கர், கரெக்ட் தானே? நீ சொன்ன உன்னால் ஒன்றும் பிடுங்க முடியாது, உன்னால் ஒன்றும் பிடுங்க முடியாது, உன் தலையில இருக்க முடிய கூட என்னால் பிடுங்க முடியாதுன்னு சொன்னேன். புரோக்கர், நான் நிறைய விஷயங்களை சொல்லாமல் சர்ப்ரைஸாக வச்சுருந்தேன். இன்னைக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறியா? இன்னைக்கு கருப்பிய நீ ஏவி விட்டு ஆ நீ ஏவி விட்டு ஆ அவளையும் போகும்போது கூடவே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்பொழுதும் யூஸ் பண்ணுற ஒரு தந்திரத்தை இன்னைக்கும் யூஸ் பண்ணியிருக்க அவ விஷயத்துல. ஒருத்தவங்க தவறு செய்கிறாங்க அப்படின்னா ஒழுங்கா எனக்கு அவசியம் இல்லை. நான் யாரு, எனக்கு என்ன, வந்தா வரவுல வைப்பேன், வரலன்னா செலவுல வைப்பேன், அவ்வளோதான். That is Chitra.
சரியா? எப்படி வந்து இந்த பொள்ளாச்சி வழக்குல வந்து, பொள்ளாச்சி வழக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ எப்படி பொள்ளாச்சி வழக்குல வந்து நம்ம கோபால் சார் வந்து பேசினாரோ, அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே போய் அது வந்து ரீச் ஆச்சு. அதே மாதிரி இதில் நாகர்கோயில்ல இவன் அவன் பேர் என்ன, காசி, காசிக்கு வந்து ஆயுள் தண்டனையே கொடுத்தாங்க. சரியா? காசி என்ன பண்ணானோ அதே வேலையை தான் இவங்க ஆல்மோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? அதனால அந்த விஷயத்துல வந்து நான் இன்வால்வ் ஆக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன் மக்களே. ஏன்னு கேளுங்களேன், நான் நம்ம வந்து வாய்ஸ் அவுட் பண்றதுக்கு தான் வந்தோம். ஒரு விஷயத்தை எதிர்த்து வாய்ஸ் அவுட் பண்றதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர, நம்ம இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயத்த நான் வந்து என்னுடைய நான் இவர்கள் மேல வந்து பதிவு பண்ணதும் அதே வழக்கு தான். இவங்களால ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டு போய் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அது அதை வந்து ஒரு மீடியா தான் உள்ளார வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங்லாம் ஃபர்ஸ்ட் அவங்க பண்ண மாட்டேன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சில மீடியாக்கள் தான் உள்ளார போய் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்ட மாதிரி பல குழந்தைகள், பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத சொல்லி அவங்கள நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து ச போல்டாக ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன் மக்களே. ஸோ அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு வேற எந்த விஷயமும் தெரியாது. இன்னைக்கு நான் ஏன் அதை பற்றி பேச வந்தேன் அப்படின்னா, கருப்பி உனக்கு உனக்காக தான் இன்னைக்கு நான் இந்த விஷயத்தை பேச வந்தேன். காரணம் ஏன் தெரியும், என்ன தெரியுமா? உனக்கு என்ன பெரிய பெரிய புத்திசாலின்னு நினப்பு. ம் நீ ஒரு சிரிப்பு சிரிச்சா கூட அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நான் தெளிவா சொல்லிடுவேன். ம் ஓகேவா? உன்னுடைய ஃபேஸ் ரியாக்ஷன், உன்னுடைய என்ன இந்த வேறு அவன் சொன்னானே, அவன்கிட்ட அழுது காமிச்சானே. ம் ஒரு நிமிஷம். ம் அழுது காமிச்சானே அவங்ககிட்ட, இப்படியெல்லாம் பேசுறா இப்படியெல்லாம் பேசுறா அப்படின்னு இந்த பேரு. அதனால அவன் வாழைப்பழத்தை